ஒரு சிறு வெற்றியாவது கிடைத்து விடாதான்னு சொல்லிட்டு துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்து கொண்டே இவ்வளவு காலத்தையும் கடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த வெற்றிக்காக பல அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. ஒரு வெற்றி கிடைச்சிராதா, நான் ஜெயிச்சிட மாட்டேனா, ஒரு இடத்துல நின்று நிமிந்து காமிச்சிட மாட்டேனான்ட்டு எவ்வளோ பெரிய அவமானங்களையும் எவ்வளோ பெரிய பொருளாதார விரயத்தையும் ஏற்படுத்திட்டு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு பொருளாதார வீழ்ச்சின்றது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ரொம்ப ஃபுல்லாகவே இழந்துட்டு தான் நிற்கிறீங்க. என்னடா இனி என்ன பண்ண போகிறோம், அடுத்த அடி எப்படி வைக்க போகிறோன்னு தெரியாத அளவுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னைய வரைக்கும் எதையாவது செய்து நாம் வெற்றி அடைஞ்சிடணும், தோற்று போனவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணுன்ற ஒரு எண்ணத்திலேயே வெறியோடு நீங்கள் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் நடக்கிறது எதுவும் உங்களுக்கு சரியா இல்லை. எல்லா காரியமும் தடையாகவே போயிடுது. அப்படி ஏதாவது செய்யும் பொழுது அது தோல்வியில் போய் முடியுது. இது இன்னும் உங்களுக்கு மன உளைச்சலையும் மனவேதனை ஏற்படுத்துதுங்க, விரக்தியை கொடுத்துருது. எதுவுமே சரியாகாதா, நான் இப்படியே தான் இருந்துருவேனா, என் காலம் இப்படியே போயிடுமோ, நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில் என் வாழ்க்கையை இப்படி முடிஞ்சிருமோன்ற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலமாக தான் இருக்குது. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை உங்களுக்கு செய்கிறேங்க. ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் பரிகாரம், சின்ன சின்ன பரிகாரங்கள் நான் சொல்லும் பொழுது இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்தாலே போதுங்க. உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இருந்து வந்த துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் போயிடுங்க. எல்லாம் சரியாயிடும். இனி வரக்கூடிய காலங்களில் எப்படியெல்லாம் இருந்தால், எப்படியெல்லாம் சுதாரிப்பாக இருந்தால் நம்மளோட வாழ்க்கை மாறும்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது, என்ன விஷயத்தினால நமக்கு இவ்வளவு நாள் தோல்வி அடைஞ்சிட்டு வந்திருக்கோம், எதை செய்தால் அந்த தோல்வியை நாம் மாற்றிட்டு வெற்றியை அடைய முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரக நிலவரம்னு பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. துலாம் ராசிக்கே புதன் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராரு, சாதகமாக இருக்காரு. வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளை அவர் தேடி தருவாருங்க. புத்தி கூர்மை ஏற்படும். புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்தாலே புத்தி கூர்மை ஏற்பட்டுரும். புத்தி ஷார்ப்பாக இருக்குனாலே நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்கும், தேஜஸாக இருக்கும், நல்லா இருக்கும், ஒழுக்கமான வேலையாக இருக்கும், சரியான வேலையாக இருக்கும். தப்பு நடக்காமல் நம்ம சிந்திச்சு செயல்படக்கூடிய வேலையாக தாங்க இருக்கும். புதன் பகவான் உங்களுக்கு துலாம் ராசிக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால சிறப்பாக இருக்குதுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்கு எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. குரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. இது எல்லாம் எப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள் இவ்வளவு நாளாக இருந்துட்டு வந்தவங்க எல்லாமே எதிரிகளாகவும் உங்களை வந்து வாழ விடக்கூடாதுன்னு நினச்சவங்க தான் இருந்திருக்காங்க. குரு இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல வரும்பொழுது நல்லவர்கள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் உங்களை தேடி வரும். இந்த செயலை இப்படி செய்யுங்க, அந்த செயலை அப்படி செய்யுங்க, இதனால் வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு குருவாக உங்களுக்கு வருவாங்க.
நல்லதை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நண்பர்களாக வருவாங்க, உறவினர்களாக வருவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் நல்லவங்கள் உங்கள் பக்கத்தில் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க. திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணத்துக்காக வரன் தேடிட்டு பல நாட்களாக பல காலங்களாக வரன் தேடிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப ஒற்றுமை ஏற்படுங்க. இவ்வளவு நாளாக வீட்டுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமையே இருக்காது. எலியும் பூனையுமா சுற்றிட்டு இருந்தவங்க கூட இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வரும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு நல்லபடியாக சேர்ந்து வாழறதுக்கு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு பகையாக வருதுங்க. சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது மனக்குழப்பம் ஏற்படுங்க. அது உங்களால் கிடையாது, மற்றவங்களால். அப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றவங்க எது சொன்னாலும் காது கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் கேட்காதீங்க. அப்படியே கேட்டாலும் அதில் சிந்திச்சு ஆலோசனை பண்ணிவிட்டு உங்கள் குழப்பத்துக்கு வாங்க. எடுத்த உடனே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறது, என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. மனக்குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத பொழுது ஒன்றும் இல்லைங்க, இஞ்சி தினந்தோறும் உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. சந்திரன் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பகையாக ஆக மாட்டார். நல்லதே உங்களுக்கு செய்து கொடுப்பார். மனசில் ஒரு தைரியமும் வைராகியமும் ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கார். சனி பகவான் உச்சத்தில் இருந்தாலே உடலில் இத்தனை நாளாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஆயுள் பலம் ஏற்படுங்க. நல்லா இருக்குது, ஆயில் நல்லா இருக்குது. உங்களுக்கு சிறப்பான வந்து ஒரு அம்சமான இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அதே போல் உடம்புல ஏதாவது தேவையில்லாத வலியோ இல்லை ஏதோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவே சரியாக போயிடும். ஆப்ரேஷன் தேட்டரில் போய் ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே ஒன்றும் இல்லைன்னு வாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவ்வளோ நாள் பிரச்சனையாக இருந்த மாதிரியே இருக்கும். திடீர்னு பார்த்தா உடம்புல இருந்து வலி உங்களுக்கு தெரியாமே அது போயிட்டுருக்கலாம். அப்படி தான் இருக்குது இந்த கிரக நிலவரம். சனி பகவான் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறதுனால உடல் உபாதை சரியாயிடும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குதுங்க. உடம்புல தேஜஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்கு. ராகு கேது நல்லா இருந்தாலே தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ராகுவால் உங்களுக்கு தைரியம் வந்துடும். கேதுவால் உங்கள்கிட்ட இருந்த தீயவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான காலம் வந்துருச்சு. எதிரிகள் உங்களை எதுவும் பண்ண முடியாது. எதிரிகள் பயம் நீங்கிடுங்க. எதிரிகளால் இனி உங்களை எதுவுமே பண்ண முடியாத இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நல்ல ஒரு அம்சமான நேரத்துக்குள்ளே இருக்கிறீங்க. இப்போ கிரக நிலவரம் எல்லாமே சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பானதாக தாங்க இருக்குது. சூரியன் உங்களுக்கு நீச்சமாக இருக்காருங்க. இந்த சூரியன் நீச்சமாகிறது மட்டும்தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா எதை செய்தாலும் உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்படும். ரெண்டாம் கட்ட நிலைமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஏற்படும். இதை செய்யலாமா வேணாமா, போவோமா போவேணாமா, அப்படி ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் உங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்குவீங்க. இதனால் நிறைய மரியாதை கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே அதே மீறி ஏதாவது செய்ய போய் அது தப்பாயிடுச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுடும். மனச்சங்கடத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தி விடும் மறுபடியும்.
அதனால தான் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கன்னு சொல்கிறது. அதே போல் பொருளாதாரத்துலேயும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து செலவு பண்ணுங்கள், நிதானமாக செலவு பண்ணுங்கள். எடுத்த உடனே ஒட்டு மொத்தமாக செலவு பண்ணுன்னு செலவு பண்ணாதீங்க. அதே போல் சேமித்து வைக்கிறேன்னு சிக்கனம் பண்ணுறேன்னு ரொம்பவும் சிக்கனம் பண்ணாதீங்க. அது வேறு ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துகிட்டு போயிடும். உங்களோட கடமை என்னவோ அதை செய்துக்கிட்டே இருங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து வரவு நல்லா இருக்குது. பொருளாதார வரவு இந்த கிரக நிலவரப்படி உங்களுக்கு நல்லா இருக்குது. பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்கள். ஆலோசனையை நீங்கள் மட்டும் பண்ணி யோசித்து செயல்படுங்க. மற்றவங்களோட ஆலோசனையெல்லாம் கேட்குறத ஓரளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. அப்படி அதேமாரி கேட்டுதாங்கன்னா அதை மறுபடியும் அவங்க சொல்கிறத நீங்கள் மறுபடியும் யோசிச்சு பாருங்கள். இதை செய்யலாமா வேணாமா, இதனால் நமக்கு என்ன பிரயோஜனம், அப்படி என்ன தேவையா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு பார்த்துட்டிங்கன்னா பொருளாதார வீழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பில்லை, தோல்வி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இல்லை. சூரியன் உங்களுக்கு பகையாக இருக்குது. ஆனால் மீதி கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குங்க. புதன், குரு, சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் ராகு கேது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. நீங்கள் அதை ஆலோசனை பண்ணி செய்யறது மட்டும்தான் உங்கள் கடமை. எதையாவது அலட்சியப்படுத்திட்டு இல்லை செய்ய போகிறேன்ற வேகத்தில் எதையாவது செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனையாகும். நிதானித்து செய்யுங்க, ஒன்றும் எங்கேயும் போயிடாது. அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் நிதானித்து செய்யறதுனால நிறைய வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்கன்னா தோல்வியும் அவமானங்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்து நிதானித்து செய்யலாமா வேணாமான்னு உங்களையே நீங்கள் வந்து கேள்வி கேட்டுக்கிற நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதை செஞ்சு தான் ஆகணுமா, இதை செய்தால் சரியாக இருக்குமான்னு கேட்டுட்டு அதுக்கு அடுத்த முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோல்வி என்பதே கிடையாதுங்க. வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக வெற்றி அடைவீங்க. திங்கள் கிழமையில சிவன் வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட திங்கக்கிழமையில சிவனோட வழிபாடு சிறப்பு வாய்ந்ததுங்க. நீங்கள் ஒன்றும் கிடையாது, ஒரு வாசனை மலர்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சிவனுக்கு சாத்திட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. அதே போல் மனோரஞ்சிதம் பூன்னு இருக்குது, அது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு சிவனுக்கு சாத்துங்க, ரொம்ப நல்லது, விசேஷம். அவர் மனசு குளிர்ந்தா போதுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாயிடும். மனசு குளிரணும், கடவுளோட மனசு குளிர்ந்தாதாங்க ஒவ்வொருத்தவங்களும் நம்ம போய் கேட்குறது அத்தனையும் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சிவனுக்கு வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது இன்னும் விசேஷம். அப்படி இல்லையா ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க, அதுவும் இன்னும் விசேஷம். இப்படியே தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. அது வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு பாருங்கள். காலம் கொஞ்சம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா காரணம் என்னென்னா கடந்து வந்த பாதைகள் அப்படி. இவ்வளவு நாளாக எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு எடுத்த உடனே ஒரு வெற்றி அப்படியே அள்ளி தூக்கி கொடுக்க முடியாது. கடவுள் கொடுக்க மாட்டார், கிரக நிலவரம் தூக்கி கொடுக்காது. கொஞ்சம் சிறிது சிறிதாக தான் மாற்றம் ஏற்படும். அப்போ தான் அதுதான் நிரந்தரமாக உங்களுக்கு நிற்கக்கூடியதாகவும் இருக்குங்க. எடுத்தேன் கொடுத்தேன் திருப்பி வாங்கிக்கிட்டேன்னு இல்லாமல் பொறுமையாக கொடுத்து அது உங்கள் கையிலேயே உங்ககிட்டயே இருக்கிற மாதிரி ஆண்டவன் பார்த்துக்குவார். கடவுள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இறைவனோட அருள் முழுசாக கிடைச்சிருக்கு. எந்த விதத்திலையும் பயப்பட தேவையில்லைங்க.
இனி வரக்கூடிய காலங்களில் வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்குது. சிந்திச்சு மட்டும் செயல்பட்டால் போதுங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க, சிந்திங்க. சரியாக வருமா வராதா, பலகீனம் எது பலம் எதுன்னு எல்லாத்தையும் சிந்திச்சுட்டு நீங்கள் செயல்படும் பொழுது வெற்றி தன்னால் உங்களை நோக்கி தேடி வந்துடும். கவலைப்பட தேவையில்லை. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்லதாகவே நடக்க போகுதுங்க. நன்றி, வணக்கம்.